அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ துர்ரியாத்திஹி அஜ்மஈன். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். ஹதீஸ் புனைவு ஒரு வரலாற்று அலசல் அல்லது ஹதீஸ் புனைவு ஒரு வரலாற்று பார்வை என்ற தலைப்பில் ஏற்கனவே இரண்டு பாகங்களை பேசியுள்ளேன். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த மூன்றாம் பாகம். ஸோ அந்த இரண்டு பாகங்களையும் பார்க்காதவர்கள் நிச்சயம் அந்த இரண்டு காணொளிகளையும் பார்த்துவிட்டு இந்த காணொளியை பார்க்குமாறு சகோதரத்துவ உணர்வுடன் கேட்டுக்கொள்கிறேன். அந்த முதல் இரண்டு பாகங்களுக்கான இணைப்பை கமெண்ட்ஸிலும் டிஸ்கிரிப்ஷனிலும் வழங்கியுள்ளேன், நிச்சயமாக பாருங்கள். ஸோ அந்த இரண்டு காணொளிகளிலும் நான் வலியுறுத்திய ஒரு விஷயத்தை இந்த காணொளியிலும் மீண்டும் வலியுறுத்துகிறேன். அதாவது ரெஃபரன்ஸ் புக்ஸ் பற்றிய அந்த தகவல். இந்த உரைக்கு எனது முதன்மை மூல ஆதார நூல்களாக நான் தெரிவு செய்து கொண்டவை studies in Hadith methodology and literature, Muhammad Mustafa அசமியினுடைய நூல். அதுபோல் இரண்டாவது நூல் authentication of Hadith redefining the criteria என்ற நூல் டாக்டர் இஸ்ரார் அஹ்மத் கான் அவர்களுடையது. மூன்றாவது நூல் the four Imams their lives and teachings என்கிற டாக்டர் முகமது அபு ஜஹராவுனுடைய பெரிய நூல். இது முதன்மை மூல ஆதார நூல்கள். இதுபோக இந்த பேசுபொருளில் உதிரியான சில கட்டுரைகள் நூல்களையும் புரட்ட வேண்டிய தேவை எழுந்தது. நம்ம சப்ஜெக்ட் மேட்டருக்குள், அந்த விஷயத்திற்குள் நுழைவதற்கு முன்னால் இங்கே ஒரு விஷயத்தை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதாவது நம்ம இந்த பேசுபொருளை விரித்துரைப்பதன் நோக்கம், இந்த பேசுபொருள் குறித்த, அதாவது ஹதீஸுகள் அல்லது ஹதீஸ் புனைவுகள் சம்பந்தமாக பல விஷயங்களை தெளிவாக மக்கள் முன்னால் எடுத்துரைக்க வேண்டும், இது குறித்து பல விஷயங்களை விவகாரங்களை தெளிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் நாம் இந்த சப்ஜெக்ட் மேட்டரை விரிவாக ஆய்வுபூர்வமாக பேசி கொண்டிருக்கிறோம். ஏன்னா மேம்போக்காகவோ அல்லது அரைகுறையாகவோ அல்லது ஒரு சில பகுதிகளை மட்டுமோ பார்த்துவிட்டு அல்லது அறவே பார்க்காமலேயே பல பேர் துரித கதியில் ஒரு கன்க்ளூஷனுக்கு ஜம்ப் பண்ணுறாங்க. அப்படி ஜம்ப் பண்ணுற பழக்கமும் நம்மவர்களுக்கு மத்தியில் இருக்கிறது. இவன் ஹதீஸ் மறுப்பாளன் அல்லது இதெல்லாம் ஹதீஸ் மறுப்பின் செயல்பாடுகள் நடவடிக்கைகள் அப்படிங்கிற மாதிரி. இங்கே ரெண்டு எக்ஸ்ட்ரீம் கேம்ப் எனக்கு தெரிஞ்ச அளவில் இருக்குது. ஒன்று முற்று முழுதாக குர்ஆனை மட்டுமே பற்றி பிடித்து கொண்டு ஹதீஸுகளை முழுமையாக நிராகரிக்கும் ஒரு வரம்பு மீறிய கடும்போக்கு. அதுபோல் இன்னொரு வரம்பு மீறிய கடும்போக்கு என்னவென்றால், அந்த பாரம்பரிய வழிமுறைகளின் அடிப்படையில் தெரிவு செய்யப்பட்ட அல்லது இது சஹீஹானது என்று முத்திரையிடப்பட்ட அனைத்து ஹதீஸுகளையும் அப்படியே கண்களை மூடிக்கொண்டு மறுபகுப்பாய்வுக்கு, தீவிரமான நுண்ணாய்வுக்கு, பரிசீலனைக்கு உட்படுத்தாமல் அப்படியே ஏற்றுக்கொள்ளும் போக்கு. அதாவது நபிகளாரின் பேரால் அறிவிக்கப்படக்கூடிய கிட்டத்தட்ட அந்த பாரம்பரிய வழிமுறைப்படி தரம் பிரிக்கப்பட்டு மைய நீரோட்ட கித்தாபுகளில் இடம்பெற்றுள்ள அந்த ஹதீஸுகளை அப்படியே கண்களை மூடிக்கொண்டு ஏற்றுக்கொள்ளும் போக்கு. சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம் கேம்ப் வந்து இருக்குது. ஒன்று முற்றுமுழுதாக ஹதீஸுகளை புறக்கணித்தல், இன்னொன்று கண்களை மூடிக்கொண்டு அனைத்து ஹதீஸுகளையும் ஏற்றுக்கொள்ளுதல். இதற்கு மத்தியில் தான் என்னை பொறுத்தவரை நான் நின்று கொண்டிருக்கிறேன். அதாவது ஹதீஸுகளை வந்து உள்ளபடியே நபிகளார் ஒரு கூற்றை அறிவித்திருந்தால், இதை நான் ஏற்கனவே முதல் பாகத்தில் வலியுறுத்தி இருக்கிறேன், உள்ளபடியே நபிகளார் ஒரு கூற்றை அறிவித்திருந்தால் அது நபி கூற்றாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அதை நாம் மறுக்க முடியாது, மறுக்கவும் கூடாது. ஏன்னா நபிகளாரை பொறுத்தவரை மார்க்க விவகாரங்களில் ஒமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யும் யூஹா, அவர் வந்து தன்னுடைய மன இச்சைப்படி பேசுவது கிடையாது, அது அவருக்கு வஹியாக அறிவிக்கப்படுவதே அன்றி வேறல்ல. ஸோ அப்படிங்கும்போது நபிகளார் வந்து இறை வழிகாட்டலின் அடிப்படையில் விவகாரங்களை விளக்கக்கூடியவர், பேசக்கூடியவர் என்ற அடிப்படையில் நபிகளார் ஒரு விஷயத்தை கூறினால் அதை யாராலும் மறுக்க முடியாது, மறுக்கவும் கூடாது. ஆனால் நபிகளாரின் பெயரால் இன்னொருவர் அல்லது இன்னொரு குழு அல்லது கூட்டத்தினர் ஹதீசுகளை புனைந்துருவாக்கி புழக்கத்தில் விட்டு இடைச்செருகப்பட்டிருந்தால், அது மைய நீரோட்ட கிதாபுகளிலேயே இடம்பெற்றிருந்தால், நபிகளார் கூறாமலேயே நபிகளார் கூறியதாக இடம்பெற்றிருந்தால் அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நிலைப்பாடு. ஸோ அத்தகைய ஹதீஸுகளை எப்படி இனங்காண்பது? அத்தகைய போலி புனைவு ஹதீஸ் குவியல்களிலிருந்து உண்மையிலேயே நபிகளாரின் கூற்றுகளை எப்படி தரம் பிரிப்பது, இனங்காண்பது அப்படிங்கிற விஷயங்களை தான் நம்ம வந்து பேசணும், விரித்துரைக்கணும், விளக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதனுடைய முயற்சியாக தான் இரண்டு பாகங்கள் ஏற்கனவே பேசியிருக்கிறேன். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த மூன்றாம் பாகம் பேசப்போகிறேன். ஸோ முதல் இரண்டு பாகங்களை பார்க்காதவர்கள் இந்த சப்ஜெக்ட் மேட்டரில் நிச்சயமாக அதை பார்த்துவிட்டு இந்த பாகத்தை இன்ஷா அல்லாஹ் பாருங்கள். ஸோ அந்த வகையில் கடந்த உரையிலிருந்து இரண்டாம் பாகத்திலிருந்து தொடர்வோம். இப்போ இந்த மூன்றாம் பாகத்தில் வந்து புனைந்துரைக்கப்பட்ட, அதாவது புனைந்து உருவாக்கப்பட்டு இடைச்செருகப்பட்ட ஹதீஸுகளை இனங்கண்டு கொள்வதற்கான வழிமுறைகள் என்னென்ன? ஏன்னா இந்த சந்தேகம் வந்து நிச்சயமாக அனைவருக்கும் எழும்.
இப்போ வந்து நம்ம இவ்வளவு ஹதீஸுகள் இந்தந்த வழிமுறைகளில் இந்தந்த நபர்களால் அல்லது இந்தந்த கூட்டத்தினரால் புனைந்து உருவாக்கப்பட்டு மைய நீரோட்ட ஹதீஸ் கிரந்தங்களிலேயே இடைச்செருகப்பட்டுள்ளன, புனைந்து உள்நுழைக்கப்பட்டுள்ளன அப்படிங்கிற யதார்த்தத்தை நம்ம கடந்த 2 உரைகளிலும் பார்த்தோம். அப்படின்னா உண்மையிலேயே நபிகளாரின் கூற்றை இனங்கண்டு கொள்வதற்கான வழிமுறைகள் என்னென்ன, சரிங்களா? அதை வந்து நம்ம ரொம்ப கவனமாக வந்து கன்சிடர் பண்ணணும். ஏன்னா பிரதானமாக பாரம்பரிய அறிஞர்கள், மரபார்ந்த அறிஞர்கள் அறிவிப்பாளர் தொடரையே வந்து முதன்மை அளவுகோலாக கொள்கின்றனர். இஸ்னாதுன்னு சொல்லுவாங்க, அறிவிப்பாளர் தொடர், சரிங்களா? ஸோ அதில் வந்து அந்த அந்த ஹதீஸை, நபி கூற்றை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர்கள் தொடரை தீவிரமாகவும் கவனமாகவும் ஆய்வு செய்து ஒரு முடிவுக்கு வரும் வழமை பாரம்பரியமாக இங்கு புழக்கத்தில் உள்ளது. ஆனால் அது மட்டும் ஒரு ஹதீஸை இது முழுக்க சஹீஹான நபிகளார் அறிவிக்கக்கூடிய ஹதீஸா என்பதை இனம் காண்பதற்கு அந்த வழிமுறைகள், அத்தகைய வழிமுறைகள் மட்டுமே போதாது. ஸோ ஹதீஸுகளை பொறுத்தவரை அந்த ஹதீஸுகள் வந்து நம்பிக்கைக்கு பாத்திரம் இல்லாத ஒருவரால் அறிவிக்கப்பட்டிருந்தாலோ அல்லது ஒரு பொய்யர் அந்த அறிவிப்பாளர் வரிசையில் காண கிடைத்தாலோ புனைவு ஹதீஸுகளாகவே அவை வந்து கருதப்பட்டன, சரிங்களா? அதில் வந்து மாற்று கருத்துகள் இல்லை. ஆனாலும் இஸ்னாதை, அதாவது அறிவிப்பாளர் தொடரை ஆழமான பகுப்பாய்வுக்கு உட்படுத்தாமலேயே ஹதீஸுகளை தூய்மையானவை, புனைந்துரைக்கப்பட்டவை என்று பகுத்தறிந்து கொள்வதற்கு முற்கால அறிஞர்கள் வந்து வேறு சில வழிமுறைகளை, நான் வந்து இப்போ சொன்ன முதன்மையான வழிமுறைகளிலிருந்தும் சற்று வேறுபட்ட வழிமுறைகளை பிரயோகித்திருக்கின்றனர். அந்த வழிமுறைகளின்படி நான் இப்போ சொல்ல போகிற நிபந்தனைகளை பூர்த்தி செய்யும் வாக்கியங்கள் வந்து புனைவு ஹதீஸுகளாக ஏற்றுக்கொள்ளப்பட்டன, சரிங்களா? அந்த நிபந்தனைகள் என்னென்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்ப்போம். கிட்டத்தட்ட ஒரு 8-9 நிபந்தனைகள் உள்ளன. அந்த நிபந்தனைகள் என்னென்ன அப்படிங்கிறத வரிசையாக பார்ப்போம். அந்த நிபந்தனைகளை பூர்த்தி செய்யும் வாக்கியங்கள் வந்து புனைவு வாக்கியங்களாக அல்லது புனைவு ஹதீஸுகளாக ஏற்றுக்கொள்ளப்பட்டன. ஏன்னா பாரம்பரிய வழிமுறையான அறிவிப்பாளர் தொடரை தீவிரமாகவும் ஆழமாகவும் பகுப்பாய்வுக்கு உட்படுத்துவது மட்டுமே ஹதீஸை வந்து, அதாவது உண்மையான ஹதீஸை, சஹீஹான ஹதீஸை இனங்கண்டு கொள்வதற்கு போதுமானதல்ல. அதை ஒத்த வழிமுறைகள் மட்டுமே உறுதியான போதுமான வழிமுறைகள் அல்ல. வேறு பல வழிமுறைகளும் வேறு பல நிபந்தனைகளும் உள்ளன. ஸோ அதை ஒவ்வொன்றா பார்ப்போம். ஸோ அதில் முதல் நிபந்தனை என்ன அப்படின்னா, அஃப்கோர்ஸ் அறிவிப்பாளர் தொடர். அந்த அறிவிப்பாளர் தொடரை வந்து தீவிரமாக பரீட்சார்த்த முறைக்கு உட்படுத்தி ஹதீஸுகளை வந்து ஏற்றுக்கொள்ளுதல் அல்லது நிராகரித்தல். சரிங்களா? இரண்டாவது வழிமுறை அல்லது நிபந்தனை என்ன அப்படின்னா, திருக்குரானுடைய தெளிவான கூற்றுகளுடன் வந்து அந்த ஹதீஸுகள் வந்து முரண்படுதல். அப்படி முரண்பட்டால் அது வந்து புனைவு, அவை வந்து புனைவு ஹதீஸுகளாக ஏற்றுக்கொள்ளப்பட்டன. சரிங்களா? திருக்குர்ஆனுடைய தெளிவான கூற்றுகளுடன் முரண்படுதல். சரிங்களா? மூன்றாவது நிபந்தனை என்ன அப்படின்னா, பகுத்தறிவுக்கு முரண்படுதல். சரிங்களா? நான்காவது அந்த நிபந்தனை என்ன அப்படின்னா, நன்கு அறியப்பட்ட இன்னொரு சுன்னாவுடன் முரண்படுதல் அல்லது பல சுன்னாக்களுடன் முரண்படுதல். ஏற்கனவே ஹதீஸுகளின் வாயிலாக நபிகளாரினுடைய பொதுவான ஒரு சுன்னா அல்லது பொதுவான சுன்னாக்கள் பல்வேறு அறிவிப்புகள் வழி அறிவிக்கப்பட்டிருக்கும். அந்த சுன்னாவோடு அல்லது சுன்னாக்களோடு இந்த ஹதீஸ் வந்து முரண்படும், தெளிவாக முரண்படும். அப்படி முரண்பட்டு தான் அது வந்து புனைவு ஹதீஸாக கருதப்படும். சரிங்களா? ஐந்தாவது வழிமுறை என்ன அப்படின்னா, நபித்தோழர்கள் பலரது முன்னிலையில் வந்து அறிவிக்கப்பட்டதாக கொள்ளப்பட்டும் அவர்களில் சிலராலேயே மறுக்கப்படுதல் அல்லது மறுதளிக்கப்படுதல். அந்த ஹதீஸ் வந்து இந்த ஹதீஸை நபித்தோழர்கள் முன்னிலையில தான் ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அறிவித்தாங்க அப்படின்னு அந்த ஹதீஸ் வந்து அந்த ஹதீஸுக்கு வந்து ஒரு அந்தஸ்து கற்பிக்கப்படும் அல்லது அந்த ஹதீஸ் வந்து அந்த ஹதீஸ் குறித்து சொல்லப்படும். ஆனால் அந்த நபித்தோழர்கள் சிலரே அதற்கு முரணான கூற்றுகளை வந்து அறிவித்தல் அல்லது அந்த நபித்தோழர்களில் சிலரே அந்த குறிப்பிட்ட கூற்றை வந்து நிராகரித்தல் அல்லது மறுதளித்தல். சரிங்களா? அப்படி இருந்தது அப்படின்னா அது வந்து புனைவு ஹதீஸாக கருதப்படும். சரிங்களா? அல்லது அந்த நபித்தோழர்களின் கொள்கை முடிவுகள், உதாரணமாக ஹலீஃபாக்கள் இருக்கிறாங்க, அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி. அந்த ஹலீஃபாக்களினுடைய கொள்கை முடிவுகள், செயல்பாடுகள், கூற்றுகள், ஃபத்வாக்கள் இவை வந்து அந்த அதாவது நபிகளாரின் பெயரால் அறிவிக்கப்பட்ட, அதுவும் நபித்தோழர்கள் முன்னிலையிலேயே அறிவிக்கப்பட்டதாக சொல்லப்படும் அந்த ஹதீஸோடு முரண்படுதல், அப்பட்டமாக முரண்படுதல். அப்படி முரண்படும் பொழுது அது புனைவு ஹதீஸாக கருதப்படும். சரிங்களா? ஆறாவது நிபந்தனை என்ன அப்படின்னா, நபிகளாரின் மற்ற வாசகங்களுடன் எவ்வித பொருத்தப்பாடும் இல்லாது இருத்தல். சரிங்களா? நபிகளாரினுடைய மற்ற கூற்றுகள், ஹதீஸுகளின் வழியாக அறிவிக்கப்பட்ட அதாவது ஒரே விஷயத்தை பல்வேறு அறிவிப்பாளர்கள் அறிவித்திருப்பார்கள், அல்லது பல்வேறு சஹாபாக்கள் நபிகளார் இந்த விஷயத்தை கூறியுள்ளார்கள் என்ற ஒரே செய்தியை வெவ்வேறு விதத்தில் அறிவித்திருப்பார்கள். அப்போ பொதுவாக ஒரு விஷயம் நபிகளாரிடமிருந்து அறியப்பட்டிருக்கும். அந்த பொதுவான வாசகத்துடன் எந்த பொருத்தப்பாடும் இல்லாமல் முரண்படுதல், சரிங்களா? அதற்கும் இந்த வாசகங்களுக்கும் எந்த பொருத்தப்பாடும் இல்லாமல் இருத்தல். ஸோ அப்படின்னா அந்த குறிப்பிட்ட ஹதீஸ் வந்து புனைவு ஹதீஸாக, போலி ஹதீஸாக கருதப்படும், சரிங்களா? ஏழாவது நிபந்தனை என்ன அப்படின்னா, நபிகளாரின் பண்பு நலன்கள், குணாதிசயங்கள், ஒழுக்க விழுமியங்களாக திருக்குர்ஆன் சில விஷயத்தை வந்து பட்டியலிட்டிருக்கும். நபிகளாரை குறித்து திருக்குர்ஆனில் வந்து அல்லாஹ் வந்து நபிகளாரின் பண்புகள், குணாதிசயங்கள், ஒழுக்க விழுமியங்கள் சார்ந்து சில விஷயங்களை வந்து அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்லியிருப்பான். அந்த திருக்குர்ஆன் வசனங்களுடன் இந்த நபி கூற்றுகள் முரண்படுதல், அதாவது நபிகளாரின் பேரால் அறிவிக்கப்பட்ட கூற்றுகள் முரண்பட்டால் அவை புனைவு ஹதீஸுகளாக கருதப்படும், சரிங்களா? ஏன்னா அல்லாஹ் வந்து அல்லாஹ்வுடைய வார்த்தைகள், வேத வாக்கியங்கள் வந்து குற்றம் குறைகளுக்கும் இடைச்செருகல்களுக்கும் தவறுகளுக்கும் அப்பாற்பட்டவை. அந்த தெளிவான வாசகங்களுடன், வாக்கியங்களுடன், அதாவது குறிப்பாக இந்த விஷயத்தில் நபிகளாரனுடைய பண்பு நலன்கள், குணாதிசயங்கள், நபிகளாரனுடைய ஒழுக்க விழுமியங்கள், இவை பற்றிய திருக்குரானுடைய தெளிவான வசனங்களுடன் நபி கூற்றாக அறிவிக்கப்படும் வாக்கியங்கள் வந்து முரண்படுதல், தெளிவாக முரண்படுதல். அப்படி முரண்பட்டுனா அவை புனைவு ஹதீஸுகளாக கருதப்படும், சரிங்களா? ஸோ எட்டாவது நிபந்தனை அல்லது வழிமுறை என்ன அப்படின்னா, அந்த ஹதீஸ் வந்து ஞானிகள் அல்லது பரிசுத்தவான்கள் அல்லது மருத்துவர்கள் இவர்களது கூற்று போல தோற்றமளித்தல். அந்த நபிகளாரின் பேரால் அறிவிக்கப்பட்ட அந்த அறிவிப்புகளை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அது ஏதோ ஞானி சொல்லியிருக்கிற மாதிரி அல்லது பரிசுத்தவான்கள் சொல்லியிருக்கிற மாதிரி அல்லது இன்ஃபேக்ட் யகூதிகள், யூதர்கள் சொல்லியிருக்கிற மாதிரி அல்லது ஏதோ மருத்துவர்கள் சொல்லியிருக்கிற மாதிரி தோற்றமளிக்கும். ஸோ அத்தகைய ஹதீஸுகளையும் தீவிரமான பகுப்பாய்வுக்கு உட்படுத்தி நான் மேற்கூறப்பட்ட அளவுகோல்களின்படி அந்த ஹதீஸை சீர்தூக்கி பார்த்து அவை வந்து புனைவு ஹதீஸுகளாக இருக்கும் பட்சத்தில் அவற்றை நிராகரித்தனர். ஸோ இதுவும் வந்து ஒரு வழிமுறை அல்லது நிபந்தனை, சரிங்களா? ஒன்பதாவது நிபந்தனை என்ன அப்படின்னா, முழுமை அடையாதிருத்தல் அப்படின்னு ஒரு நிபந்தனையை கொடுத்துருக்குறாங்க. ஹதீஸ் வந்து கம்ப்ளீட் ஆகாமல் இருக்கும், சரிங்களா? பாதியில் இருக்கும் அல்லது முக்காவாசி இருக்கும் அல்லது காவாசி சொல்லப்பட்டிருக்கும், முழுமை அடைந்திருக்காது. ஸோ இத்தகைய அறிவிப்புகளையும் புனைவு அறிவிப்புகள் அல்லது புனைவு ஹதீஸ்கள் என்று வகைப்படுத்தினர். ஸோ இதெல்லாம் வந்து நிபந்தனை, சரிங்களா? ஸோ 9 நிபந்தனைகள் அல்லது வழிமுறைகள், இவற்றை அளவுகோலாக கொண்டு அந்த பாரம்பரிய வழிமுறையிலிருந்து வேறுபட்ட வழிமுறைகள் மூலமாக முந்தைய அறிஞர்களில் பலரே ஹதீஸுகளை வந்து சீர்தூக்கி பார்த்து போலி ஹதீஸுகளிலிருந்து அல்லது புனையப்பட்ட குவியலாக கிடந்த புனையப்பட்ட ஹதீஸுகளிலிருந்து உண்மையிலேயே நபிகளார் அறிவித்த கூற்றை வந்து இனங்கண்டு பிரித்தெடுத்துள்ளனர். சரிங்களா? ஸோ இதுதான் அவர்கள் முன்வைத்துள்ள நிபந்தனை. இது பற்றி இப்னுல் கையும் அல் ஜவுசியா, அதாவது இப்னு தைமியாவுடைய மாணவர் வந்து ஒரு முறைமையை வந்து முன்வைக்கிறார். அவருடைய முறைமையின் சாராம்சம் என்ன அப்படின்னா, நபிகளாரின் கூற்று என்று ஏற்றுக்கொள்ளும்படியான குறைந்தபட்ச தகுதி கூட இல்லாதிருக்கும் அந்த ஹதீஸுக்கு வந்து இது நபிகளாரினுடைய கூற்று தான், நபிகளார் அறிவிச்சிருப்பாங்க அப்படின்னு ஏற்றுக்கொள்ளும்படியான குறைந்தபட்ச தகுதி கூட அந்த ஹதீஸுக்கு இல்லாதிருக்கும். சரிங்களா? அப்படி இல்லாதிருக்கும் ஒரு வாசகத்தை வந்து புனைவு ஹதீஸ் வகைமையினுள் அடக்கிறது. சரிங்களா? உள்ளடக்கிறது. ஸோ இது வந்து இப்னுல் கையும் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விவரித்திருக்கும் முறைமையின் சாராம்சமாகும். சரிங்களா? உதாரணமாக நபிகளாரின் கூற்று என்று பலராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருப்பதாக அவர் வந்து ஒரு ஹதீஸை வந்து மேற்கோள் காட்டுறாரு. என்ன ஹதீஸ் அப்படின்னா, ஒருவர் லா இலாஹா இல்லல்லா என்று ஒரு முறை மொழியும் தருணத்தில் அவ்வசனத்திலிருந்து 1000 நாவுகள் கொண்ட ஒரு பறவையை இறைவன் உருவாக்குகிறான். இதுதான் அந்த ஹதீஸ். இப்னுல் கையும் எப்படி அறிவிக்கிறார்னா, இதை வந்து நபிகளாரின் கூற்று என்று பலரும் இதை வந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்டிருப்பதாக அவர் வந்து இந்த ஹதீஸை வந்து மேற்கோள் காட்டுறாரு. சரிங்களா? ஒருவர் லா இலாஹா இல்லல்லா என்று ஒரு முறை மொழியும் தருணத்தில் அவ்வசனத்திலிருந்து 1000 நாவுகள் கொண்ட ஒரு பறவையை இறைவன் உருவாக்குகிறான். சரிங்களா? ஸோ இதை வந்து அவர் சொல்லிட்டு, இப்னுல் கையும் அவர்கள் சொல்லிவிட்டு, இந்த வாக்கியத்தை வந்து நபிகளாரனுடைய கூற்று என்று எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு கேள்வி எழுப்புறாரு. இதை நபிகளாரனுடைய கூற்று என்று எப்படி வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்வீங்க அப்படின்னு கேள்வி எழுப்புறார். ஆனால் இது வந்து பலராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. பல்வேறு அறிஞர்களும் இந்த ஹதீஸை நபிகளாரின் கூற்றுதான் என்று அவருடைய காலத்தில் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர் வந்து இந்த வாக்கியத்தை நபி கூற்றுன்னு நீங்கள் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு. சரிங்களா? ஸோ அப்போ நபிகளாரனுடைய பெயரால் புனைந்து கூறப்பட்டு புழக்கத்தில் விடப்பட்டிருக்கும் அந்த ஹதீஸ், சோகால்டு ஹதீஸ் குவியல்களில், வாசக குவியல்களில் இந்த ஒரு வாசகம் வந்து ஒரு சிறு துணுக்கு தான். சரிங்களா? இந்த மாதிரி பல வாசகங்கள் நபிகளாரின் பெயரால் இடைச்செருகப்பட்டுள்ளன. இப்படி ஹதீஸ்கள் என்று முன்மொழியப்படும் வாக்கியங்கள் வந்து ரொம்ப பிரபலமானதாக, பிரசித்தி பெற்றதாக, உத்தரவாதம் உள்ளதாக இருந்தாலும் கூட அறிவிப்பாளர் தொடர் வந்து சந்தேகத்திற்கிடமற்ற வகையில் நம்பகமான நபர்களை கொண்ட அறிவிப்பாளர் தொடராகவே இருந்தாலும் நம்ம மேலே பட்டியலிட்ட, இதற்கு முன்னாடி பட்டியலிட்ட அந்த 9 நிபந்தனைகளை அல்லது வழிமுறைகளை பூர்த்தி செய்யும் வாக்கியமாக அவை இருக்குமாயின் அந்த வாக்கியங்களை வந்து தீவிரமான மறுபரிசீலனைக்கு முந்தைய அறிஞர்களில் சிலர் உட்படுத்துபவர்களாக இருந்தனர். சரிங்களா? நல்லா கேட்டுக்கிடுங்க. ஒரு ஹதீஸ் வந்து பிரபலமான ஹதீஸாகவே இருந்தாலும், அவை உத்தரவாதம் உள்ளதாகவே கருதப்பட்டாலும், அவை வந்து பல அறிஞர்களாலேயே ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகவே இருந்தாலும், ஒருவேளை அறிவிப்பாளர் தொடர் வந்து நம்பகமான அறிவிப்பாளர்களை கொண்டதாக இருந்தாலும், நம்ம மேலே பட்டியலிட்ட அந்த 9 நிபந்தனைகளை வந்து அந்த ஹதீஸ் பூர்த்தி செய்யும் இருக்குமானால், துரித கதியில அந்த ஹதீஸ் மீது அல்லது அந்த வாக்கியத்தின் மீது, அந்த வாக்கியத்தின் எழுத்துகள் மீது கடுமையான சந்தேகங்களை எழுப்பி அந்த வாக்கியத்தை தீவிரமான மறுபரிசீலனைக்கு உட்படுத்தினர் முந்தைய அறிஞர்கள். இது வந்து பாரம்பரிய வழிமுறையை விட்டும் சற்றே வேறுபட்ட வழிமுறைகள். சரிங்களா? ஹதீஸுகளை இனங்காண்பதற்கு. ஏன்னா இத்தகைய வழிமுறைகளும் மாற்று அளவுகோல்களும், ஆல்டர்னேட் யார்ட்ஸ்டிக்ஸும் அதே மாதிரி மாற்று நிபந்தனைகளும் வந்து நிச்சயமாக ஹதீஸுகளை புடம்போடுவதற்கும் ஹதீஸுகளை இனங்காண்பதற்கும், அதாவது குவியல்களாக கிடக்கும் போலி ஹதீஸுகளிலிருந்து நம்பகமான ஹதீஸுகளை இனங்காண்பதற்கும் இத்தகைய அளவுகோல்கள் மிக மிக முக்கியமாக இருக்கின்றன. ஏன்னா ஒரு வாக்கியம் வந்து கால ஓட்டத்தில் வந்து இடைச்சிறுகளாக சேர்க்கப்பட்ட வாக்கியமா, அல்லது உண்மையாகவே அந்த வாக்கியத்தை நபிகளார் தான் அறிவித்தார்களா, அது நபிகளாரின் வார்த்தைகளா, அதன் நம்பகத்தன்மை எப்படிப்பட்டது என்று பல்வேறு கோணங்களில் பல்வேறு நான் மேற்கூறிய அந்த 9 பிரதான வழிமுறைகளை, அளவுகோல்களை அடிப்படையாக கொண்டு தீவிர நுண்ணாய்வுக்கு அந்த வாக்கியத்தை உட்படுத்த வேண்டிய தேவை வந்து உள்ளது. இந்த தேவையை முந்தைய அறிஞர்களில் பலரும் நிச்சயமாக உணர்ந்தே இருந்தனர். அதை அளவுகோலாக கொண்டு ஆய்வும் செய்திருக்கின்றனர். என்றாலும் நம்மளுடைய மரபும் மரபுகளும் பாரம்பரியமும் வந்து நம்மீது சில விஷயங்களை வந்து ஸ்டீரியோடிப்பிக்கலாக அச்சுப்பதிவு போன்று திணித்துள்ளன ஹதீஸ் என்று வரும் பொழுது. ஸோ அந்த திணிப்பின் அடிப்படையில் நாம் வந்து உள்ளபடியே சில விஷயங்களை கண்களை மூடி அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இந்த விஷயத்தில் நாம் வந்து மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நபிகளாரின் கூற்று, ஒன்ஸ் அகெயின் நான் முதல் பாகத்தில் கூறிய ஒரு வாக்கியத்தை, நபிகளாரினுடைய ஒரு வாக்கியத்தை இந்த இடத்தில் மீண்டும் நினைவூட்ட விரும்புகிறேன். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நான் கூறியதாக ஒரு பொய்யை எவர் ஒருவர் வேண்டுமென்றே இட்டுக்கட்டுகிறாரோ அவர் நரகத்தில் தமக்குரிய இடத்தை பெற்றுக்கொள்ளட்டும். அல்லது இன்னொரு ஹதீஸில், நான் கூறாதவற்றை கூறியதாக புனைந்து கூறும் ஒருவரின் இருப்பிடம் நரகத்தில் நிச்சயிக்கப்பட்டு விட்டது. ஸோ அப்போ உண்மையிலேயே நபிகளாரின் கூற்றுகள் எவை, நபிகளார் கூறாத நபிகளாரின் பெயரால் புனைந்துருவாக்கி புழக்கத்தில் விடப்பட்ட இடைச்சிறுகப்பட்ட கூற்றுகள் எவை என்பதை இனங்காணும் பாரிய பொறுப்பு நம் போன்றோருக்கு இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நம்ம தொடர்வோம். இந்த சப்ஜெக்ட் மேட்டரை நம்ம தொடர்ந்து பேச வேண்டியிருக்குது. 4வது பாகத்தில் சந்திக்கலாம் இதே பேசு பொருளில் இன்ஷா அல்லாஹ்.
வஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.